கேள்வி என்ன வருது அப்படின்னா, இப்ப திருவள்ளூர்ல Sasikanth Senthil ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னா, இப்ப ஒரு ஓட்சேரிக்கு அகேன்ஸ்டா தான் பண்றாரு. இப்ப பீகார்ல ஒரு பெரிய ரேலி வந்து தேஜஸ்வியும் ராகுல் காந்தி பண்ணிட்டு இருக்கப்ப, சோ அது மாதிரி தான் பண்றாரு அப்படின்றப்ப நீங்க வேற ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறீங்களா? இதோட தேவை என்ன?
வேற ஒரு விஷயம் இல்லைங்க, ஒரே விஷயம்தான். பாஜக வந்து உங்களுடைய வாக்குல இருந்து ஆரம்பிச்சு உங்க உரிமைகள்ல இருந்து ஆரம்பிச்சு உங்களுடைய எல்லா விஷயத்தையும் எடுக்கிறது, அதுதான் அதுதான் தீமை.
ம், ம்.
இது ரெண்டுத்தையும் நீங்க எப்படி பிரிச்சு பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஓட்சோரி பண்றதும் நாங்க தான், இந்த விஷயமும் எங்களுடைய விஷயம்தான்.
ம். ம்.
இது ரெண்டுமே வந்து மக்களுக்கு எதிரான ஒரு அர ஒரு பாஜக அரசாங்கத்துடைய ஒரு முன்னெ முன்னெடுப்பு. இது ரெண்டுத்தையுமே மக்கள் பார்க்கணும்.
ம், ம். இப்ப இது காங்கிரஸோட முடிவு.
தமிழகத்துக்கு தமிழகத்தை வஞ்சிக்கும் பொழுது தமிழகத்துல இருக்கிற ஒரு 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 பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் கேள்வி கேட்கலன்னா யாரு கேட்பா?
ம். இப்ப நீங்க சொல்றீங்க இது வந்து காங்கிரஸ் எடுத்திருக்க முடிவு தான். பீகார்லயும் நாங்க தான் பண்றோம், இப்ப இங்கேயும் வந்து மக்களுக்கான குரலை நாங்க தான் கொடுக்குறோம்.
காங்கிரஸ் எடுத்திருக்க முடியும்னு நான் சொல்லல. அதாவது நாங்க தான் அந்த விஷயத்தை கொண்டு வரோம், எங்க தலைவர் தான்.
ம். பட் உங்க ஸ்டேட் பிரசிடென்ட் ஒரு ரெக்வஸ்ட் பண்றாரு, அவர் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்றாருல்ல.
சி என் அதாவது ஆரம் டே ஒன்ல இருந்து என் மீது இருக்கும் ஒரு கன்சர்ன்ல பல பேர் வந்து நீங்க அதை பண்ணாதீங்கன்னு தான் சொல்றாங்க.
ம், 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 ம்.
இன்ஃபேக்ட் நானும் வந்து இதை வந்து ஒரு பர்சனலா நான் இந்த விஷயத்த நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு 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 எம்பியா, ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இதை வந்து என்னால வந்து அங்க அவங்களுக்கு புரிய அவங்க அவங்களுக்காக செவிக்கு ரீச் பண்ண முடியலன்றது எனக்கும் ஒரு பர்சனலான ஒரு விஷயம் தான்.
ம்.
இதை வந்து நான் செய்ய வேண்டியது என் கடமை.
இல்ல இப்ப அதுக்கு நீதிமன்றம் இருக்கு, இல்ல போராட்டத்துக்கு பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்குல்ல.
இல்லை, இது எங்களுடைய பழக்கமான போராட்டம் தான்,
இப்ப கால வரையறற்ற உண்ணாவிரதம் அப்படின்றது அது உங்களுக்கே பிரச்சனையா மாறலாம்ல.
மாறலாம். அதுதான் உண்ணாவிரதம்.